அலுப்புடன் உள்ளே நுழைந்தாள் மைதிலி. ஆஃபீஸில் வேலை அதிகம், ஆடிட்டிங் நடக்கிறது. ஓடி வந்து கால்களை கட்டி கொண்டான் நவீன். நவீன், அம்மா இப்போதான் உள்ளே நுழையிறா, போய் முகம் கைகால் கழுவிட்டு காஃபி குடிச்சிட்டு வரட்டும்பா. நீ நல்ல புள்ள தானே, பாட்டிக்கிட்ட வா, நான் உனக்கு கதை சொல்கிறேன். ஸ்கூலில் சொல்லி கொடுத்த ரைம்ஸு சொல்லி பார்ப்போம். ஒன்றாவது படிக்கும் பேரனை தன்னிடம் அழைத்தாள் லட்சுமி. மைதிலி, பால் அடுப்பில் சூடாக காய்ச்சி வச்சிருக்கேன், காஃபி கலந்துக்கம்மா. காஃபி குடித்தபடி சோஃபாவில் அமர்ந்திருக்கும் மருமகளிடம் வந்தாள் லக்ஷ்மி. கோவில் வரைக்கும் போயிட்டு வரேன். நவீன் பக்கத்து வீட்டுக்கு விளையாட போயிருக்கிறான். ராத்திரி சமையலுக்கு காய்கறி நறுக்கி மேடையில் வச்சிருக்கிறேன், வரட்டுமா? போயிட்டு வாங்க அத்தை, இருட்டுறதுக்குள்ளே வந்துடுங்க. அனுசரணையான மாமியார். வேலைக்கு போகும் மருமகளின் கஷ்டத்தை உணர்ந்து நடந்து கொள்பவள். அன்போடும் பிரியத்தோடும் பழகும் லக்ஷ்மியின் கனிவான குணம். மைதிலியும் மாமியாரிடம் அன்போடு நடந்து கொள்வாள். மைதிலி, மணி 10 ஆச்சு, இன்னும் அடுப்படியில் என்னம்மா செய்கிற? பட்டாணி உரிச்சு வைக்கிறேன் அத்தை, காலையில் மசாலா போட சுலபமாக இருக்கும். என்னம்மா நான் செய்து தரமாட்டேனா? பொழுதுக்கும் ஆஃபீஸும் வீடுமா உழைக்கிற, நேரத்துக்கு படுக்க வேண்டாமா? இங்கே குடு, நான் உரிச்சு வைக்கிறேன். நீ போ, ராமு தூங்காமல் உட்காந்துருக்குறான். மனசு விட்டு பேசக்கூட உங்களுக்கு நேரம் கிடைக்க மாட்டுது. அத்தா, முழங்கால் வலின்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, வலிக்கு ஆயின்மெண்ட் வாங்கி வந்து அலமாரியில் வச்சிருக்கிறேன், ஞாபகமாக தேய்ச்சிட்டு படுங்க. ஆகட்டுமா, நீ போய் படு. ஆசிரியர் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனவள் லக்ஷ்மி. கணவன் இறந்த பின் மகன் மருமகளோடு இருந்தாள். பேரன் நவீனை குளிப்பாட்டி ஸ்கூலுக்கு கிளப்புவது, மருமகளுக்கு காலை நேரத்தில் அடுப்பிடை உதவுவது என்று அவள் பொழுதுகள் நல்லபடியாக போனது. அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வழக்கமான பரபரப்பு இல்லாமல் மெதுவாக வேலைகளை பார்த்து கொண்டிருந்தன மைதிலியும் லட்சுமியும். அங்கு வந்து ராமு, அம்மா இன்னைக்கு சாயந்தரம் நானும் மைதிலியும் சினிமாவுக்கு போகிறோம், டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருக்கிறேன் என்று சொன்னான். போயிட்டு வாங்கப்பா, எங்கே போகிறீங்க வர்றீங்க? வீடு ஆஃபீஸுன்னு ரெண்டு பேருக்கு பொழுது சரியாக போகுது. நவீனை நான் பார்த்துக்கிறேன். சினிமா முடிஞ்சு ரெண்டு பேரும் ராத்திரி ஹோட்டலில் சாப்பிட்டு வாங்க. மைதிலிக்கு பரோட்டாவும் பன்னீர் பட்டர் மசாலும் ரொம்ப பிடிக்கும், வாங்கி கொடுப்பா. மாமியாரை அன்புடன் பார்த்தாள் மைதிலி. தன்னை எளிமையாக அலங்கரித்தபடி கணவனுடன் வரும் மருமகளை பார்த்தாள். போயிட்டு வராத நவீன், அப்பா அம்மாவுக்கு டாட்டா சொல்லு. இடுப்பில் பேரனை சுமந்தபடி மகன் மருமகளை வழி அனுப்பி வைத்தாள். எதிர் வீட்டு கமலம் கேட்டை திறந்து உள்ளே வர, வா கமலம், அவளை வரவேற்க கமலத்துடன் உள்ளே நுழைந்தாள் லக்ஷ்மி.
இன்று வெள்ளிக்கிழமை பெசன்ட் நகர் அஷ்டலட்சுமி கோயிலுக்கு போகலான்னு இருக்கேன். நீ வரியான்னு கேட்டுட்டு போக தான் வந்தேன். லக்ஷ்மியின் வயதை ஒத்தவள் கமலம். கணவனுடன் எதிர் வீட்டில் குடியிருந்தாள். எத்தனை மணிக்கு போகிற கமலம்? 8 மணிக்கு போல் கிளம்பலாமா? என்னால் முடியாதே. நவீனுக்கு ஸ்கூல் வேன் வந்து கிளம்பும் எப்படி 9 மணி ஆயிடும். அதுக்கு முன்னால் என்னால் வர முடியாது கமலம். சரி, 9 மணிக்கு கிளம்பலாம். எங்கே உன் மகனும் மருமகளும் கிளம்பிட்டாங்க, சினிமாவுக்கு போகிறாங்க. பரவாயில்ல லட்சுமி, நீ உன் மருமகளோடு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒத்துமையாக இருக்க. உன்னோட நல்ல குணம்தான் இதுக்கு காரணம். உன்னை போல எல்லா மாமியாரும் அனுசரணையாக நடந்துக்கிட்டா இந்த உலகமே அன்பு மயனாதாக மாறிடும். புன்னகையுடன் கமலத்தை பார்த்தார். என் குணம் மட்டும் இதற்கு காரணம் இல்லை, அனுபவம் தந்த பாடம் கமலம். என்ன சொல்கிற? நான் கல்யாணமாகி புகுந்த வீட்டு வந்தப்ப என் மாமியார் என்னை மருமகளாக பார்க்கல, போட்டிக்கு அந்த வீட்டில் உள்ள எதிரியாக தான் பார்த்தாங்க. டீச்சரை பார்த்தாலே வேலைக்கும் போயிட்டு வீட்டும் எல்லா வேலைகளும் நான் தான் பார்ப்பேன். அதிலும் ஏகப்பட்ட குற்றம் குறைகள். நான் வாயை மூடிக்கிட்டு இருந்தாலும் தேவையில்லாமல் வம்புக்கு இழுப்பாங்க. வீட்டில் தினமும் பிரச்சனை தான். என் மகன் ராமு பிறந்த பிறகு இன்னும் அதிகமாச்சு. என் கணவர் எனக்கும் சொல்ல முடியாமல் அம்மாவையும் தட்டி கேட்க முடியாமல் ரொம்பவும் மன வேதனைப்படுவார். சமயத்தில் வாழ்க்கையே நரகமாக தோணும். எனக்கு கிடைச்ச அனுபவம் தான் என் மனசை தெளிவிட வச்சது. நான் என் மாமியார் மாதிரி இல்லாமல் மருமகளோட கஷ்டங்களை உணர்ந்து அவளை ஒரு மகளாக நடத்தணும்னு முடிவு செய்தேன். என் மாமியாரை பார்த்து அவங்கள மாதிரி இருக்கக்கூடாதுங்கிற பாடத்தை நான் கற்றுக்கிட்டேன். என் மருமக என்னை பார்த்து நாளைக்கு என்னை போல் இருக்கணும்னு பாடத்தை கற்றுப்பா. அவளும் என்னை போல் அவள் மருமகளிடம் நிச்சயம் அன்பு பாராட்டுவாள். இது ஒரு தொடர்கதையாக நீளும். நீ சொன்னது போல் இந்த உலகம் அன்பு மயமானதாக மாறும். நான் சொல்கிறது சரிதானே? 100க்கு 100 உண்மை லக்ஷ்மி. உன் அனுபவம் உனக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்குது. பேரனை முத்தமிட்டபடி கமலத்தை பார்த்து மனம் நிறைந்து சிரித்தாள். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.